அனைவருக்கும் வணக்கம். TNPSCயில் அடிக்கடி கேட்கக்கூடிய புரட்சிகளை பற்றி பார்க்கலாமா? பசுமை புரட்சி அப்படிங்கிறது விவசாயம். வெள்ளை புரட்சி அல்லது வெள்ளை நடவடிக்கை அப்படிங்கிறது பால், பால் பொருட்கள். நீல புரட்சி அப்படின்னா மீன் உற்பத்தி. தங்க புரட்சி பழங்கள், தேன், தோட்டக்கலை. வெள்ளி புரட்சி முட்டைகள். மஞ்சள் புரட்சி எண்ணெய் வித்துக்கள். இளஞ்சிவப்பு புரட்சி மருந்துகள், இறால்கள், வெங்காயம். பழுப்பு புரட்சி தோல், கோகோ. சிவப்பு புரட்சி இறைச்சி, தக்காளி. கருப்பு புரட்சி பெட்ரோலியம். சாம்பல் புரட்சி உரங்கள். தங்க பைபர் புரட்சி ஜன்னல். பசுமை மாறா புரட்சி வேளாண் மொத்த உற்பத்தி. வெள்ளி பைபர் புரட்சி பருத்தி. புரோட்டீன் புரட்சி விவசாயம் உயர் உற்பத்தி. காற்று அல்லது வட்ட புரட்சி உருளைக்கிழங்கு. லாஸ்ட் வீடியோவில் சாம்பல் புரட்சி அப்படிங்கிறது முட்டைகள் போட்டிருப்போம், அது வந்து தவறு. சாம்பல் புரட்சி அப்படிங்கிறது உரங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.